10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் வந்து நான் முதல் மதிப்பெண்ணாக வந்து இங்கே வந்து பெருமைப்படுறேன்னா அதுக்கு இந்த மேடை தான் காரணம். அன்னச்சத்திரம் ஆயிரம் வைத்தல், ஆலயம் 10,000 நட்டல், அன்னையாவினும் புண்ணியம் கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல். அந்த பெருமைக்கு நம்ம இளைய தளபதி விஜய் தான் சொந்தம். இது மாதிரி மக்கள் தொண்டே இறைவன் தொண்டுன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு மக்கள் தொண்டு ஆற்றும் விஜய் அவர்களுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். ஒரு தாய் தன் பிள்ளையை பெற்றெடுக்கும் போது உற்ற சந்தோஷத்தை விட சான்றோர்கள் நிறைந்த அவையில் பாராட்டை பெறும் பொழுது நான் மிகுந்த மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். முயற்சி, பயிற்சி இரண்டும் வெற்றியை தேடித்தரும். அந்த வெற்றியை எனது மகனுக்கு நான் தேடி கொடுத்துள்ளேன். அவனது பள்ளியும் தேடி கொடுத்துள்ளது. தற்போது வர இருக்கும் +2விலும் எனது மகன் மாநிலத்தில் முதல் மாணவனாக தேர்ச்சி பெறுவான். அப்பொழுது CM அவர்களால் எனது மகன் பரிசு பெறுவான் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். வருகின்ற 22ஆம் தேதி அவர்களுடைய பிறந்த நாள். அட்வான்ஸ் பர்த்டே விஷஸ் உங்களுடைய சார்பாக, எங்கள் குடும்பத்தின் சார்பாக.